ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம என்னடா இது கிரிஞ்சு கண்டென்ட்னு கேள்விப்பட்டிருக்கோம், லவ் கண்டென்ட் கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் லஸ்ட் கண்டென்ட் கேள்விப்பட்டிருக்கோமா அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. நேற்று லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சில்மிஷங்கள் நடந்தது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஸ்பெஷல் கண்டென்ட்டாக நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நேற்று லைவ் வீடியோவில் நான் பேசியிருப்பேன், பட் இன்னும் நிறைய விஷயங்கள் ஆட் ஆச்சு எக்ஸ்ட்ராவாக. ஸோ அதெல்லாம் வந்து இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் ரெண்டு பேர் வந்து உண்மையிலேயே பயங்கர டிஸ்டர்பிங்காக இருக்குது. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து வந்து போகிறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரையும் எஃப்ஜேவும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அரோராவும் துஷாரும். இது ரெண்டு ஜோடிக்குள்ளேயும் கமருதீன் வந்து கருப்பு காய் முன்னாடி போகுது, பின்னாடி சிவப்பு காய் போகுது அப்படின்ற மாதிரி சொல்லுவார்ல ரஜினிகாந்த், அந்த மாதிரி சரியில்லையேன்ற மாதிரி நமக்கும் தோணுது. சரி, அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆதிரை வந்து எஃப்ஜேவோட 4 வயசு கம்மியாக, அப்போ மூத்தவ. ஸோ அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கா நம்ம எஃப்ஜேக்காக. எஃப்ஜே வந்து கமருதீன் ஏதாவது பேசிட்டு வரான், வந்தோடனே எரிஞ்சு விடுறான், என்ன நீ ஓவரா பண்ணிகிட்டு இருக்க, வரமாட்டே, உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு இவன் டென்ஷன் ஆகிட்டான். அப்புறம் ரெண்டு பேரும் வந்து ஃபீல் பண்ணி பேசுகிறப்ப, டேய் என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியாது, நீ ஐ கான்டாக்ட் கொடுத்து 2 நாள் பேசிகிட்டு இருக்க, இன்றைக்கி வந்து பேசலை, இன்னும் 2 நாளாகவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது, என்னுடைய கேம் வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, வீக்காக இருக்கேன், ஸோ எனக்கு ஏதாவது பண்ணி கொடு அப்படின்னோடனே முத்தத்தை கொடுத்துட்டு போயிட்டான் அவன். சரியா? அதுக்கடுத்து இந்த சண்டால சிரிக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருந்தான் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு எனக்கு வந்து ஃபீலிங்ஸாக இருக்குது, நான் கேம் ஆடணும். அவன் சொல்லிட்டான், இல்லைம்மா எனக்கு வெளியே எப்படி போகுதுன்னு தெரியல, நீ எல்லாம் வந்து MBA படிச்சிருக்க, உனக்கு வெளியே போனால் வேலை கிடைக்கும், எனக்கு வந்து பார்த்தோன்னா நான் 9th standard தான் படிச்சிருக்கேன், 12th standard தான் படிச்சிருக்கேன், நான் ஏதோ ஒன்று சொல்கிறான் சொல்லிட்டு நான் வெளியே போனால் எனக்கு வேலைலாம் கிடைக்காது, என்னை வந்து காரி துப்பி விட்ருவாங்க, நான் இப்போ தான் ஆர்டிஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணி ஏதோ பண்ணிகிட்டு இருக்கேன், இந்த பிக் பாஸ் வந்து அந்த வெளிச்சத்தில் தான் வெளியே போயிட்டு எதாவது பண்ணணும், என்னோடய கெரியரை ஸ்டெபிலைஸ் பண்ணணும், நான் அதுக்குள்ளேயே இங்கே வந்துட்டு உனக்கு வந்து ஒத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி நல்ல முடிவாக தான் எடுத்திருக்கேன். ஆனாலும் அந்த ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை எனக்கு அது புரியுது, பட் கேம் இது அஃபெக்ட் பண்ணாது, கேம் வேறு இது வேறு அப்படின்ற மாதிரி திருப்பியும் அவனை வந்து வம்புழுக்கிறான். இல்லை இல்லை 100 நாள் என்னை விட்டுரு, 100 நாளுக்கு அப்புறம் வெளியே கூட வந்து கூட நம்ம ஏதாவது பண்ணிக்கலாமே தவிர வீட்டுக்குள்ளே இருக்கிறப்ப நான் பேரை கெடுத்துக்க விரும்பலைங்கிறத ஓப்பனாகவே அடிச்சிட்டான். ஆனாலும் இந்த ஆதிரைக்கு பாருங்கள், 4 வயசு தன்னை விட கம்மியான பையன் கூட இவ வந்து லவ் பண்ணணும் இந்த மாதிரி வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த சேம் டைம் இவனும் வந்து முத்தம் கொடுக்குறான், அக்காவுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி முத்தம் கொடுக்குறான். மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து ஒரு கண்டென்ட் பண்ணுங்கடா, தப்பு கிடையாது, ஆனால் இப்படிப்பட்ட கண்டென்ட்டை நார்மலைஸ் பண்ணுறாங்க பாருங்க. அதுவும் ஒருத்தர் வந்து கமெண்ட் அடிச்சு நம்ம சேனலில் லைவ் பார்க்கும்போது, என்னங்க அது சினிமாலாம் நடக்குது இல்லைங்க, ஐயோ சினிமாவில் நடிப்பியாது, அது மட்டும் இல்லாமல் அது படத்தில் வந்து யூஐஏ ஏன்னு ஏதாவது கொடுத்துருவானுங்க சர்டிஃபிகேட், இதில் என்ன கொடுக்குறானுங்களா?
யாரோ ஒருத்தர் அடிக்கிறான் அப்படிங்கிறப்ப நம்மளும் அடிக்கலாம் போல ஏதாவது பொண்ணான்னு சொல்லி நார்மலைஸ் ஆக மாட்டானுங்களா? இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் கூட இது பண்ண மாட்டானுங்க. அப்புறம் இந்த அரோரா கடிக்கிற அசல் கோளாறு மாதிரி. இதை விட எக்ஸ்ட்ரீம் என்னன்னா, அரோரா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாயிட்டா. துஷார் வந்து அவன் அவளை வந்து பின்னாடி சுற்றணும் சுற்றணும்னு நினச்சிட்டு திடீர்னு அவன் வந்து முடியாது, அவன் சுதாரிச்சிட்டான் அந்த பையன். ஐயோ பின்னாடி போனால் நம்ம வந்து சீக்கிரம் எலிமினேட் ஆயிடுவோம்னு சொல்லிட்டு அவன் வந்து கொஞ்சம் பேக் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். உடனே அழுக ஆரம்பிக்கிறது, எல்லாம் சீன் கிரியேட் பண்ணுறது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரி வா என்ன பேசணும்னு சொல்லி கூப்பிட்டு போனால் பாத்ரூமுக்கு வான்றா, பாத்ரூம்குள்ளே போ அப்படின்றான். அவன் பார்த்துட்டு எதுக்கு இங்கேயே பேசலான்றான். இல்லை இல்லை போ அப்படின்றான். உள்ளே கூப்பிட்டு போய் அவனை கற்பழிக்கிறதுக்கா மூஞ்சி முகரைம்பர் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்பாடி பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறதுக்கு சும்மா இருக்கலாம் அப்படிங்கிறது தான். இது வந்து லஸ்ட் கண்டென்ட்டு அப்படிங்கிறது அழகாக இருக்குது, பார்க்க முடியுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸுக்கு கிடைத்த ஒரு கேடுகட்டத்தனம் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஹிந்தி பிக் பாஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக லிப் கிஸ்ஸு, போர்வைக்குள்ளே போய் பையனும் பொண்ணும் படுக்கிறது, என்னென்னோ பண்ணுறானுங்க. அதெல்லாம் இங்கே கொண்டு வரணும், அடுத்த கட்டத்துக்கு போகணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி எச்சங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா விஜய் டெலிவிஷன் வந்து ஆர்டிஸ்ட் கொண்டு வந்தீங்கன்னா அவங்க பயப்படுவாங்க. ஏன்னா வெளியே போகிறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு இது வேணும், என்ன சொல்கிறது, ஒரு பயம் இருக்கும். ஐயோ நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா, நம்ம முகத்திரை கிழிஞ்சிருமா, இல்லை வந்து நம்ம அதெல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்க, பண்ண மாட்டானுங்க. ஆனால் இந்த மாதிரி எச்ச பொறுக்கிங்க இருக்காங்க பாருங்க, இன்ஸ்டாகிராமில் வந்து பொறுக்கிட்டு இருக்கிறவங்க. இவங்கெல்லாம் நீங்கள் உள்ளே கூட்டு வந்து போட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே வெளியே அவுத்து போட்டு தான் காட்டுறான். அதனால் இங்கேயும் வந்து ஈஸியாக அது. ஸோ அதனால் அதையும் அதை காட்டிட்டு பிக் பாஸ் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்து விடுவான், சும்மா இருக்க மாட்டான். அவனும் வந்து சரி ஓகே பண்ணுங்க ரெடி, கேமரா வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். 64 கேமரா வச்சிருக்கான், நீ எங்கே காஜி பண்ணாலும் உன்னை தூக்கி போட்டுருவான். அதை பற்றி அவனும் கவலைப்பட போகிறது கிடையாது. ஸோ பார்க்குற மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக இருக்கணும். இதுக்கு தான் வேல்முருகன் வந்து நேற்று ஒரு தமிழக சட்டப்பேரவையில் ஒரு மனு கொடுத்துட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி பிக் பாஸ் இந்த மாதிரி காட்சிகள்லாம் நீக்கணும், நிறைய இதில் நல்லா நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. தெலுங்குலலாம், ஹிந்தியில் எனக்கு சம்மந்தம் கிடையாது. பட் தெலுங்கு மலையாளம் மாதிரி இந்த பிக் பாஸும் இருக்கணும். கேடுகட்டத்தனத்தை நார்மலைஸ் பண்ணக்கூடாது, அடல்ட் கண்டென்ட்டை தூக்கணும் அப்படின்றத ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை இவங்க திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. கண்டிப்பாக இப்படியே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா செட்டை வந்து க்ளோஸ் பண்ணி சீல் வச்சு இழுத்து சீல் வைக்க வேண்டியதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக மக்களும் வந்து உங்களுடைய சின்ன பிள்ளைகள் இல்லை ஏதாவது வயசு இப்போ தான் வந்து ஆரம்பிக்குது அப்படின்ற மாதிரி பிள்ளைங்கள்லாம் பார்க்குறாங்க பிக் பாஸ் அவங்க கூட சேர்ந்து அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் பாருங்கள். நீங்கள் கெட்டு போயிட்டீங்க, எக்கேடாக கெட்டு போங்க. உங்களுடைய ஃப்யூச்சரை கண்டிப்பாக இதை வந்து பார்க்க வைக்காதீங்க. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.